நல்லா இருக்கு சார். இந்த ஃப்ளேவர்லாம் கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்கு. டேஸ்ட்டாக இருக்குது. என்ன சொல்கிறது,
ஏதாச்சும் கூடுதல் குறைச்சல் ஏதாவது இருக்கா?
எதுவுமே இல்லை சார். ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணி குக் பண்ணுறது நீங்கள் கண்டிப்பாக காமிச்சு தான் ஆகணும். மஸ்ட்டு ட்ரை தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்.
ஒரு நாள் வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வந்து சப்ஸ்கிரைபரை கூப்பிட்டு ட்ரீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம்.
ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி வைக்கணும். ஆளாளுக்கு ஏதாச்சும் பிடிச்சின்னு வாங்க.
நல்லா இருக்கு,
நான் வந்து மெயின் கோர்ஸ் சமைக்கிறேன்.
நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்குது.
Thank you.
Thank you.
இதில் ஒரு கூத்து என்ன தெரியுமா, என்கிட்ட இன்னொருத்த மாட்டான், அமேசான் டெலிவரி பண்ணுறவன்.
ம்
சார் என்ன சார் பயங்கர வாசனை வருது அப்படின்னு. இங்கே இல்லை, நாங்கள் பெங்களூர்ல இருக்கும்போது என்ன இங்கே நான் சமைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஒரு குட்டி பையன் பின்னாடி தட்டு எடுத்துட்டான், மாமா எனக்கு குடும்பமா அப்படின்ட்டு.
பெங்களூர்ல
அவன் அமேசான் பையன் என்ன பண்ணுவான், அவன் வந்து
அந்த பையன் யாருன்னே தெரியல. அந்த பையன்
அந்த அமேசான் டெலிவரிக்கு வந்தான்.
ம்
சார் இங்கே எங்கேயோ செம்மையான வாசனை சார் அப்படின்னா, நான் தான்ப்பா சமைச்சேன் அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு,
நீங்கள் எவ்வளோ வருஷமாக குக் பண்ணுறீங்க சார்?
நான் எவ்வளோ வருஷமாக குக் பண்ணுறேன் அப்படின்றத விட நான் வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு நான் எதிர்பார்க்குற அந்த டேஸ்ட் கொடுக்கலன்னுட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நல்லா இருக்கு சார், பிடிச்சிருக்கு.
வந்து கார வேலை செய்கிறவங்க, அதாவது கோவிட் டைமில் இந்த கார வேலை செய்கிறவங்க, பில்டிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நாங்கள் டொனேட் பண்ணோம்.
ம்
அது வந்து ஃபேமிலியாக தான் நாங்கள்
ஒரு 3 ஃபேமிலி போனோம்.
3 ஃபேமிலி சேர்ந்து பண்ணோம்.
ஒரு 100 பேருக்கு நம்ம சமைச்சு கொடுக்கணும்னு வச்சுக்கேன்.
நான் வெளியே கூட கண்டிப்பாக இந்த அளவுக்கு டேஸ்ட் நான் சாப்பிட்டது கிடையாது.
எங்க?
வெளியே கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே கிடையாது.
Thank you.
நிஜமாக நல்லா இருக்கு சார். நான் ஏதோ இதுக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஒருத்தவங்க பேசும்போதே நமக்கு தெரியும் இல்லையா, அவங்க உண்மையை சொல்கிறாங்களா.
அப்போ ஒன்று பண்ணு, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு. இவர் வந்து நான்வெஜ் சமைக்கிறாருல்ல, அதெல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணி கொடுப்பா, டேஸ்ட் பண்ணி உன் ஃபீட்பேக் கொடுப்பா,
ஓகே, கண்டிப்பாக
அது பண்ணு. ஏன்னா இவருக்கு வந்து என்னன்னா எல்லாத்தையும் இவரே சாப்பிட்டு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன நான் சாப்பிட மாட்டேன் நான் நான்வெஜ்ஜு, அதனால இவரே சாப்பிட்டு எல்லாத்துக்கும் டேஸ்ட் வந்து எப்படி
நல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் நான் உன்னை கூப்பிட்றேன், ஒரு ஃபிஷ்ஷு செஞ்சு தரேன்.
இருக்கு.
Okay okay.
அதாவது எப்படின்னா, டபுள் சைடு குக்கிங், அது பாட்டம் வந்து தவா, மேலே வந்து கன்று,
ம்
டார்ச்.
டார்ச் இருக்கு இல்லையா, அந்த டார்ச்சில் வந்து ரெடி ஆகுது. ஸோ ஒரு பக்கம் செதில் வந்து அந்த கிரில் மாதிரி இருக்கும், ஓகே. ஒரு பக்கம் பாட்டம் வந்து தவா ஃப்ரை ஆகும். இது வந்து யாருமே பண்ணல இது வரைக்கும்.
ஓகே
அதை நான் வீடியோவே எடுக்கிறேன், நீ ட்ரை பண்ணி சொல்லு எனக்கு.
கண்டிப்பாக சார்.
இப்போ நான் ரீசெண்டாக வந்து வாங்கி ஒன்று செய்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது.
நல்லா இருக்கு சார். கரெக்டாக அந்த மசாலாலாம் நல்லா இருக்கு, ஓவராக இல்லாமல் கரெக்டாக இருக்குது.
திகட்டக்கூடாது.
ஆமாம், கரெக்டு. ஸோ இன்னொரு பிளேட் இருந்தால் கூட கண்டிப்பாக சாப்பிடலாம்.
இன்னொன்று என்ன தெரியுமா, எங்கள் அண்ணன் சாப்பிட்டு சொல்லுவான், இல்லைப்பா
இருக்கு கரெக்டாக
இல்லை, கண்டிப்பாக
நிஜமா இல்லை,
இருந்துச்சு.
சாப்பிட்லான்னு சொல்கிறேன் நான்.
அதான் சொல்கிறேன், நிஜமா இல்லை. இருந்துதான் நான் பேக் பண்ணி கொடுத்துருப்பேன்.
ஆக்சுவலி
நான் என்ன பண்ணேன், இன்னைக்கு ஒரு அழாக்கு போடுற இடத்துல ஒன்றரை அழாக்கு போட்டேன் நான். அந்த அரை அழாக்கு தான் உனக்கு வந்தது.
காமிங்க சார்.
பாருங்க,
என் குழந்தைக்கு
இந்த குழந்தை எவ்வளோ அழகா சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
எங்கள் பசங்க ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்கப்பா.
Must try.
நீ.
Thank you.